வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பானு சப்தமி விரதம். ஆகஸ்ட் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தாங்க பானு சப்தமி விரதம். வாங்க அதை பற்றி பார்க்கலாம். பானு சப்தமி நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து சூரியனை வழிபட்டால் கோடி புண்ணியம் கிடைக்கும். பானு சப்தமி தினம் தவறாமல் சூரிய வழிபாடு செய்ய வேண்டிய நாள். நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்பதே அனைவரின் விருப்பம். உலகிற்கு ஒளி கொடுக்கும் சூரியனை வழிபட்டால் நோய்கள் நீங்கும், எதிரிகள் தொல்லை ஒழியும். சூரியனுக்கு உகந்த தினம் ஞாயிறு. அதுவும் சப்தமி திதியும் ஞாயிற்றுக்கிழமையும் ஒன்றாக வரும் நாள் பானு சப்தமி. வெகு அபூர்வமாக வரும் பானு சப்தமி தினம் 1000 சூரிய கிரகணத்துக்கு ஒப்பானது. நாளை ஆகஸ்ட் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பானு சப்தமி தினம் தவறாமல் சூரிய வழிபாடு செய்ய வேண்டிய நாள். பானு சப்தமி அன்று நாம் செய்யும் பூஜைகள், மந்திரங்கள், ஹோமங்கள், தானங்கள் போன்றவை சாதாரண நாட்களில் செய்வதால் ஏற்படும் புண்ணியத்தை காட்டிலும் சுமார் 1000 மடங்கு அதிக புண்ணியத்தை தரக்கூடியவை. நாளை விரதம் இருந்து சூரியனை வழிபட்டால் தீராத நோய்களும் தீரும். உலகத்தின் உயிராக சூரிய தேவன் விளங்குகிறார். வேத காலம் முதலே சூரியனை பற்றி குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. ரிக்வேதம் சூரியனை மூன்று வித அக்னியில் ஒன்றாக விவரிக்கிறது. யஜுர்வேதம் சகல உலகங்களையும் ஒப்பற செய்பவன் என்று போற்றுகிறது. அதர்வண வேதம் சூரியனை வழிபட்டால் இதய நோத்திலிருந்து விடுபடுவர் என்று வழிகாட்டுகிறது. ஞாயிறு அன்று காலையில் புண்ணிய நதிகளில் குளிப்பதும், சூரிய நமஸ்காரம் செய்வதும், காயத்ரி மந்திரம் சொல்வதும், ஆதித்ய ஸ்ருதியம் போன்ற சூரிய சோஸ்திரம் பாராயணம் செய்வதும், கோதுமை மாவால் செய்ய இனிப்பு பண்டங்களை தருவதும், செப்பு பாத்திரத்தில் வைத்து கோதுமையை தானம் செய்வதும் சூரியனின் அருளை பெற்றுத்தரும். அந்நாளில் மறக்காமல் புண்ணிய நதிகளில் நீராடி சூரிய நமஸ்காரம் செய்ய கண்களில் உள்ள கோளாறுகள், உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். சூரியனின் புதல்வராக சனீஸ்வரமூர்த்தி தம் பெற்றோர்களுக்கு பாத பூஜை ஆற்றும் திருநாளே ஞாயிறு. சப்தமியும் கூடும் நாள். தினமும் 7 குதிரைகள் பூட்டிய தேரில் பிரபஞ்சத்தை வலம் வரும் சூரிய தேரை ஓட்டுகிற அருணன் ஞாயிறும் சப்தமியும் கூடும் பானு சப்தமி நாளில் அருணோதய சக்திகளை சூரிய சக்தி திரவியங்களாக நிரவுகின்றன. சனீஸ்வரமூர்த்தி ஈஸ்வர பட்டம் பெற்றவுடன் சனீஸ்வரனை வணங்கியவுடன் தமக்கு ஆசிகள் அளித்த பெற்றோர்களாக சாயாதேவி சமேத சூரியமூர்த்தி சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கி பூஜிக்கின்ற திதியே பானு சப்தமி திதியாகும். சூரிய குலத்தை சேர்ந்த ஸ்ரீராமர் பானு சப்தமி நன்னாளில் ஸ்ரீமன் சூரிய நாராயண விஷ்ணு சுவாமிக்கான பூஜைகளை சூரிய மண்டலத்தில் விஸ்வதாரமாக நடத்தி பூஜிக்கின்றார். ஸ்ரீராமர் பானு சப்தமி நன்னாளில் 108 சிவலிங்க மூர்த்திகளுக்கு பூஜைகளை நடத்தி ஸ்ரீமத் சூரிய நாராயண மூர்த்தியின் திரு அருளை பூ உலகிற்கு பெற்றுத் தருகிறார். ஸ்ரீராமர் பானு சப்தமி நாளில் சிவபூஜை ஆற்றிய தலமே கும்பகோணம் அருகே உள்ள பாபநாசம் 108 சிவாலயங்களும் ஆகும். இங்கு சூரியமூர்த்தி மிகவும் சக்தி வாய்ந்தவர். பானு சுதாகர் என்ற நாமம் தாங்கி தினமும் 108 சிவலிங்க பூஜைகளை ஆற்றி நவகிரகங்களுக்கு எல்லாம் அதிபதியாக பேற்றை பெற்ற மூர்த்த மூர்த்த வடிவுகளில் ஒருவர். காலையில் எழுந்து நதிகளில் நீராடி நித்திய பூஜை மற்றும் அபிஷேகம் செய்தால் நன்மைகள் பல வந்து சேரும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சூரிய வழிபாடு செய்ய வேண்டிய நாள். இந்த நாளில் பித்ரு தர்மம் செய்வதும் சூரிய கிரகணம் முடிந்த பிறகு செய்யும் தர்ப்பணத்துக்கு ஒப்பானது. இந்த தினத்தில் பித்ரு தர்ப்பணம் செய்தால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். நதி தீராட்டத்தில் நீராடி சூரிய வழிபாடு செய்தால், தானம் செய்தால் ஆகியவை பல்வேறு நலன்களை கொண்டு வரும். மற்ற தினங்களில் செய்யும் தான தர்மங்களை விட இந்த தினத்தில் செய்யும் தானத்துக்கு 1000 மடங்கு பலன் கிடைக்கும். காலபுருஷனுக்கு ஆத்மகாரன் என்பதாலும் உடல் முழுவதிற்கும் சூரிய காரணமாவதால் தொழுநோய்க்கு சூரியன் முதன்மை காரகம் வகிக்கிறார். சூரிய வழிபாடு செய்தால் பல்வேறு தோஷங்களும் கழியும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பானு சப்தமி திதியில் சூரிய பகவானை வணங்கி வர தொழுநோய் நீங்கும். காலவ முனிவர் முக்காலம் உணர்ந்தவர். தனக்கு தொழுநோய் வரும் என்பதை முன்கூட்டியே அறிந்து நவகிரகங்களை நோக்கி தவமிருந்து நோய் வராமல் இருக்க வரம் பெற்றார். இதனை அறிந்த பிரம்மன் சினம் கொண்டு நவகிரகங்களை பூலோகத்துக்கு அவதரித்து தொழுநோய் பிடிக்க சாபம் கொடுத்தார். சாப விமோசனமாக காவேரி நதிக்கரையில் அர்க்கவனத்தில் கார்த்திகை முதல் ஞாயிறு முதல் 12 ஞாயிறு தவம் செய்து திங்கட்கிழமை வைகறை பொழுதில் சிவபெருமானை வழிபட்டு உதயானதி 7 நாழிகைக்குள் வெள்ளாறு இலையில் தயிர் அன்னத்தை வைத்து உண்டு சாபம் நீக்கினார். பானு சப்தமி நன்னாளில் விரதம் இருந்து சூரியனை வணங்குபவர்களுக்கு கண் நோய்கள், இருதய நோய்கள், மஞ்சள் காமாலை ஆகிய நோய்கள் நீங்கும். ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டமாச்ச சனி உள்ளோருக்கு சூரிய திசை, சூரிய புத்தியால் ஏற்படும் தோஷங்கள் நிவர்த்தியாகும். நவகிரக தோஷங்கள் உடையோரும் சூரிய பகவானை வழிபட்டால் நன்மை கிடைக்கும். வெள்ளாருக்கு செடியில் சிவப்பு துணி சாற்றி மஞ்சள் கட்டி புதுமண தம்பதிகள் வழிபட்டால் சூரிய கடாட்சம் நிறைந்த குழந்தை பிறக்கும். சிவப்பு மலர்களால் சூரியனாரை அர்ச்சனித்து கோதுமை நைவேத்தியம் விரதம் மேற்கொள்வது நலம். ஆதித்ய ஸ்ருதிய ஸ்தோத்திரம் படித்து சூரியனை வழிபட்டால் எதிரிகளை எளிதில் வெல்ல முடியும். நாளை அதிகாலை எழுந்து சூரியனை வழிபட்டால் புகழ் கூடும், மங்களம் உண்டாகும், உடல் நலம் பெறும்.